இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
யூடியூப்பில் யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் பேசமாட்டேன் என்று சவுக்கு சங்கர் எழுத்துப்பூர்வமாக நீதிபதியிடம் கொடுத்துள்ளதாக அவரது வழக்கறிஞர் விஜயராகவன் தெரிவித்துள்ளார். சங்கருக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் நீதிமன்ற காவல் வழங்கிய பிறகு வெளியே வந்த அவரது வழக்கறிஞர் விஜயராகவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சங்கருக்கு நீதிமன்ற காவல் கேட்டு சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதற்காக அவரை போலீசார் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர். 3 வழக்குகளில் நீதிமன்ற காவல் கேட்டனர். அதில் 2 வழக்குகளில் நீதிமன்ற காவல் அனுப்ப முகாந்திரம் இல்லை என நீதிபதி தெரிவித்தார். மூன்றாவதாக போடப்பட்ட வழக்கில் நீதிமன்ற காவல் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. மூன்றாவது வழக்கானது CMDA அதிகாரி பாலமுருகன் என்பவர் கொடுத்த புகாரில் பதியப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஜாமீன் கேட்டு சவுக்கு சங்கர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்டுள்ள காயங்கள் குறித்து நீதிபதி கேட்டறிந்தார். அதனை நீதிபதி பதிவு செய்துள்ளார். சவுக்கு சங்கரை புழல் சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எந்தவிதமான மனுவும் போலீஸ் தரப்பில் தாக்கல் செய்யப்படவில்லை. மீண்டும் கோவை சிறைக்கே சவுக்கு சங்கரை கொண்டு செல்கின்றனர். கோவை சிறையில் தாக்கப்பட்டது குறித்து சவுக்கு சங்கர் நீதிபதியிடம் தெரிவித்தார். அது குறித்து முறையாக விசாரணை நடக்கும் என நீதிபதி அவரிடம் தெரிவித்தார். சவுக்கு சங்கருக்கு கைது செய்ததற்கான ஆவணங்களை போலீசார் வழங்கினர். ஆனால் அதனை முறைப்படி போலீசார் பூர்த்தி செய்யவில்லை. அதற்கான கேள்வியை நீதிபதி போலீசாரிடம் எழுப்பினார். அதற்கு போலீசார் அளித்த பதிவில் நீதிபதி திருப்தி அடையவில்லை. பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. யூடியூப்பில் தனிப்பட்ட நபர்களை இழிவாக பேச மாட்டேன் என்று சவுக்கு சங்கர் நீதிபதியிடம் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துள்ளார். யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் பேச மாட்டேன் என்று அவர் அபிடவிட் தாக்கல் செய்துள்ளார். மூன்றாவது வழக்கில் வருகிற 24ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டுள்ளது என வழக்கறிஞர் கூறினார்.